தமிழர்களுக்கு அவருடைய தேவைகளை பூர்த்தி அனைத்தும் நிறைவேறுவதற்கு இனவெறி அப்படிங்கிறது அவசியம் நீங்க நினைக்கிறீங்க?
இனவெறி கிடையாது. இப்ப இனவெறி நீங்க வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க. இன உணர்வு அவசியமானது இல்ல. இன உணர்வு, இன உணர்வு, இன பெருமை கொள்ளாம இன உணர்வு கொள்ள முடியாது. இன உணர்வு கொள்ளாம எப்படி ஒன்றிணைந்து போராட முடியும்?
அது ஒரு மூச்சு தவறினா கூட இனவெறியா மாறிடக்கூடிய
எங்க இருக்குது இனவெறி? இங்க எங்க இருக்குது இனவெறி? முல்லை பெரியாரத்துல அடிச்சு எங்களை விரட்டின போது பள்ளிக்கூடத்துக்கு போன என் பிள்ளை மார்ல தேய்ச்சி ஒரு படத்தை எடுத்து வெளியே அனுப்பும்போது எத்தனை மலையாளி தாக்கப்பட்டான்? ஆந்திரா காட்டுக்குள்ள சுட்டு போடும்போது எத்தனை தெலுங்கு தாக்கப்பட்டான்? அதுக்கு என்ன நடந்தது? சுட்டுக்கொண்ட அதிகாரி மேல ஒரு தற்காலிக பணி நீக்கம், ஒரு இடை நீக்கம், ஒரு பணியிட மாற்றம் நடந்ததா? என்ன நடந்தது? காவிரியில் இத்தனை பேர் அடிச்சு இது பண்ணவன ஒருத்தனை கைது பண்ணி உள்ள சிறைப்படுத்தினான் செய்தியை படிச்சீங்களா? அங்க இவ்வளவு பிரச்சனை நடக்கும்போது பரம்பிக்குளத்துல போய் என் பொதுப்பணித்துறை அதிகாரியும் பொதுமக்களையும் காவல்துறை, கேரள காவல்துறை அடிச்சு விரட்டிது. அதுக்கு நாங்க அடிச்சோமா? சும்மா தேவையில்லாம பேச கூடாது. சுத்தி இருக்கிறவங்களாம் அப்ப என்ன வெறி? என்னை அடிச்சு அடிச்சு எல்லாரும் விரட்டிக்கிட்டு இருப்பான், நான் கை கட்டிட்டு வாய் பத்திக்கிட்டு அப்படி உட்காருமா? என்ன நாயினும் கீழே போ நக்கி பிள்ளை புழுவா நிலையெல்லாம் சொல்ல எவனுக்கு இங்க அதிகாரம் இல்ல. ஒரு அளவுதான். அது திருப்பி திருப்பி நாங்க செய்யறது இனவெறினா என்ன இனவெறின்னு எவன் சொல்றானோ அவன் கொடுமையான இனவெறிய. இதெல்லாம் சகித்து கொண்டு எப்படி இருக்க முடியும்? இதை விடலாம் ஜனநாயகவாதிகளா இருக்கவே முடியாது தமிழர்கள். இதை புரிந்துக்கிறணும். திரும்ப திரும்ப இதே வார்த்தை சொல்றீங்க.